அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மிகச்சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வசனத்தை மட்டும் நம்ம திக்ரு செஞ்சோம் அப்படின்னாலே போதுமானது. அல்லாஹ் தாலா நாம் விரும்பக்கூடிய அனைத்தையும் நமது காலடியில் தருவான். அந்த அளவு ஒரு சக்தி பெற்ற ஒரு வசனமாக இருக்குது. இன்னும் நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய தேடல்கள் இருக்குது. அதற்காக தான் நம்ம எல்லோருமே நிறைய அமல்களை தேடி பிடிச்சி நம்ம செஞ்சுட்டு வர்றோம். அதில் நம்ம மிக முக்கியமாக சக்தி பெற்ற ஒரு அமல் செய்யணும், அல்லாஹுக்கு பிரியமானதை செய்யணும், இன்னும் அதனுடைய நன்மை நமக்கு அதிக அளவில் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரே விஷயம் அது குர்ஆனுடைய வசனங்களை நம்ம ஓதி பார்க்கறது தான். குர்ஆனுடைய வசனங்களில் ஏராளமான சிறந்த வசனங்கள் இருக்குது. குர்ஆனே நமக்கு ஒரு பொக்கிஷமாக தான் அல்லாஹ் தாலா கொடுத்துருக்குறான். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆயத்துக்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்ட ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். சுப்ஹானல்லாஹ், இந்த வசனத்தை மட்டும் நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் நாள் முழுவதும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அத்தனைக்குமே நன்றி செலுத்திய ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கும், அந்த திருப்தியும் நமக்கு கிடைக்கும். மறுநாள் நாளை நமக்கு அல்லாஹ் தாலா நமக்கு வேண்டிய எல்லாவற்றையுமே நம்ம கேட்கக்கூடிய, அல்லாஹ் மறுக்காமல் கொடுக்கக்கூடிய ஒரு அல்லாஹ்வினுடைய பெயரும் இதில் இருக்குது. இந்த ரெண்டு அம்சம் நமக்கு போதும். முதல்ல அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்கு நம்ம நன்றி சொல்லிட்டு நம்ம தூங்கணும். அடுத்தது இரண்டாவதாக நாளைக்கு நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம கேட்டுட்டு தூங்குறோம். இதை விட சிறப்பு ஏதாவது இருக்கா? அதுலேயும் நமக்கு ஒற்றை வார்த்தையில் கிடைக்குது அப்படின்னா சுபஹானல்லாஹ், நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களா இருக்கணும். இப்போ அந்த வசனம் என்ன அப்படின்னா சூரா லுக்மானில் இடம்பெறக்கூடிய ஒரு வசனம். இந்த வசனத்தை நம்ம நூற்றி நாற்பத்தி ஒரு முறை நம்ம திக்ரு செய்யணும். எங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட நூற்றி நாற்பத்தி ஒரு முறை நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லிட்டு படுங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா லில்லாஹி மாஃபி சமாவாத்தி வல்லர்லி இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா வானத்திற்கும் பூமிக்கும் இறைவன் அல்லாஹ் தான். நிச்சயமாக அல்லாஹ் அவனே தேவையற்றவனாகவும் புகழுக்குரியவனாகவும் இருக்கிறான். கனியும் அப்படின்னா தேவைகளற்றவன், ஹமீத் அப்படின்னா புகழுக்குரியவன். அல்லாஹ்வை புகழ்றதுக்கு ஏராளமான விஷயங்கள் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லலாம், யா ஹமீதுன்னு நம்ம சொல்லலாம். ஹமீத் அப்படின்னா நீ மட்டும்தான் புகழ்றதுக்கு தகுந்தவன்ற வார்த்தையை கொண்ட ஒரு பெயராக இருக்குது. இந்த கனியும் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய தேவைகளும் நமக்கு கபூல் ஆகுது. இன்னும் நமக்கு செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்.
ஏன்னா யா கனியும் அப்படின்னா நிறைய அர்த்தங்கள் இருக்குது. இது தேவைகளற்றவன், இன்னும் செல்வ சீமான் ஆக்கக்கூடியவன். அப்படி இந்த திருநாமத்துக்கு செல்வம் தொடர்பாகவும் நம்முடைய தேவைகள் தொடர்பாகவும் ஒரு தன்மை இருக்குது. கண்டிப்பாக இந்த தன்மையை கொண்டு அல்லாஹ்வை நம்ம அழைக்கும் போது, அல்லாஹ்வை நம்ம புகழும் போது அல்லாஹாலா நம் அனைவருடைய ஹாஜத்தையும் நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் நம் அனைவருடைய ஒவ்வொரு சிரமங்களையும் அல்லாஹ் நமக்கு லேசாக்கி தருவான். இன்னும் பண தேவையுடையவங்க இதை ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹாலா உங்களுக்கு எதிர்பார்க்காத வகையில் பறக்கச் செய்வான். எனவே இந்த ஒரு வசனத்தை இன்ஷா அல்லாஹ் நூற்றி நாற்பத்தி ஒரு முறை இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஓதிட்டு படுத்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற விஷயம் கூட காலையில் உங்களுக்கு கிடைச்சி போயிடும். அது மட்டுமல்ல, நீங்கள் கையாள முடியாத அளவுக்கு ரிஸ்க்கு அல்லாஹ் வாரி வழங்குவான். சுபஹானல்லாஹ். இந்த ஒரு அற்புதமான வசனத்தை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.